தட்டி தூக்கிட்டோம்ல, அதுவும் பெர்த்து மாதிரி கிரவுண்ட்ல உங்களை அசால்ட்டா வீழ்த்திட்டோம்ல. இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket டீம் கெத்தா சொல்ற மாதிரிதான் சும்மா மாசம் ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திருக்கோங்க. நேத்து நாள் முடிவுல ஆஸ்திரேலியா வெறும் 12 ரன் தான் எடுத்திருந்தாங்க. ஆனா 3 விக்கெட் வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தவொடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சட்டை புட்டுன்னு விக்கெட் எடுத்து சோழியை முடிச்சு விடுங்க அப்படின்னு தான் நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருந்துச்சு. இது அப்படியே சிராஜ் புயலுக்கு கேட்டுருச்சு போல. வந்த மனுஷன் இந்த நான் விக்கெட் எடுப்பேல அப்படின்னு கவாஜாவோட விக்கெட்டை ஃபர்ஸ்ட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் அடுத்த விக்கெட்டை நான் தான்ப்பா எடுப்பேன் அப்படின்னு ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட்டையும் தூக்கிட்டாருங்க. சரிப்பா 5 விக்கெட் போயிடுச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட்டை இதே மாதிரி எடுத்துடலாம்னு நினைக்கும் போது அப்பதாங்க வழக்கம் போல ஹெட்டு நமக்கு குடைச்சல கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் விளையாண்ட இன்னிங்ஸை பார்க்கும்போது அப்பப்ப வேர்ல்டு கப் இன்னிங்ஸ் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஏன்னா மனுஷன் அதே மாதிரி நல்லா ஃபாஸ்டா விளையாண்டுட்டு இருந்தாப்ல. அவர் கூட உலக கோப்பை மேல காலை வச்ச மிச்சல் மார்ஸும் நானும் குடைச்சல கொடுப்பேன்னு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்க 2 பேரோட பார்ட்னர்ஷிப் நல்லா வந்து போய்கிட்டு இருந்துச்சு. 160 ரன்னுக்கு மேல எடுத்தாங்க. என்னப்பா எப்படியே போச்சுன்னா ரொம்ப கஷ்டம்ப்பா, முதல் ஹெட்டை தூக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு நம்ம வந்து புலம்பிட்டே இருந்தோங்க. அப்பதாங்க பும்ரா வந்தாரு. ஞாமிருக்கு பயமேன், கவலைப்படாம இருங்க, நான் ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறேன்னு ரொம்ப அழகா ஹெட்டோட விக்கெட்டை தட்டி தூக்கி விட்டாருங்க. ஹெட்டோட விக்கெட் எடுத்தவொடனே பும்ரா மூஞ்சில சந்தோஷத்தை பார்க்கணும். எங்களோட சொந்த மண்ணையால வந்து கப்படிச்சிட்டு போறீங்க, உன் விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு அவர் முகத்துல அவ்வளோ பெரிய சந்தோஷங்க. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸ் நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. நான் உன் சோழியை முடிக்க நான் வரேன் அப்படின்னு நிதிஷ் ரெட்டி வந்து மிச்சல் மார்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதையெல்லாம் ஓரமா நின்று பார்த்துட்டு இருந்த வாஷிங்டன் சுந்தர், நீங்க மட்டும் விக்கெட் எடுத்தே போவீங்க, நான் மட்டும் என்ன வெறுங்கையில போறதா, நானும் விக்கெட் எடுப்பேம்மா, நீங்க எல்லாம் ஒரு ஓவர்ல ஒரு ஒரு விக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஓவர்ல 2 விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு ஸ்டார்கோட விக்கெட்டை எடுத்தாரு, நேத்தன் லைனையும் தூக்கி விட்டாருங்க. அதுக்கப்புறம் அலெக்ஸ் கேரி மட்டும் நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. அவரோட விக்கெட்டையும் நம்ம இந்தியா வந்து எடுத்தாங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா 238 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளா 295 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இந்த வெற்றியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவோட சொந்த மண்ணுல மேட்ச் நடக்கும்போது எப்பயுமே ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் தான் இந்தியாவை கதற விடுவாங்க. ஆனா இந்த தடவை வரலாற்றை மாத்தி நாங்க உங்களை கதற விடுவோம் அப்படின்னு நம்ம இந்தியன் cricket டீம் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த மேட்ச் ஸ்டார்டிங்லலாம் அடுத்தடுத்து விக்கெட் போகும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் சாமிக்கு விட்டுற வேண்டியதே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நாங்க கம்பேக் கொடுப்போம்ல, பேட்டிங்ல தானே சொதப்பலாம், பவுலிங்ல வருவோம்ல அப்படின்னு நம்மளோட பவுலர்ஸ் அசத்தி விட்டுட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆஸ்திரேலியன் ஹோம் கிரவுண்ட்ல, அதுவும் பெர்த்து மாதிரி கிரவுண்ட்ல நம்ம இந்தியா ஆதிக்கம் செலுத்தி இவ்வளோ தூரம் வின் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு நம்ம இந்தியன் cricket டீமை பாராட்டியே ஆகணும். இத்தனைக்கு ரோஹித் சர்மா இல்லாம இந்த ஒரு சாதனையை நம்ம வந்து படிச்சிருக்கோம். இதே மாதிரி அடுத்தடுத்த டெஸ்ட் மேட்ச்ல வின் பண்ணி WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.